சுவாரஸ்யமான செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது Tamil Panthal சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். Thank you for வாட்சிங்.
ஒரு தந்தை என்ன பண்றாருன்னா, தன்னுடைய மகளை பார்த்து, உனக்கு பார்த்த மாப்பிள்ளைய உனக்கு பிடிச்சிருக்காமா அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு அந்த பெண் சொல்றாங்க, இல்லப்பா எனக்கு இந்த மாப்பிள்ளை பிடிக்கல, எனக்கு இந்த கல்யாணம் வேண்டாம் அப்படின்னு சொல்றாங்க. நீ கவலைப்படாதம்மா, கண்டிப்பாக அந்த மாப்பிள்ளையை நீ கட்டிக்கிறதுக்கு ஒத்துக்கோ, உன் வாழ்க்கை நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து போயிடுறாரு. அப்பா பேச்சை மீறி அந்த பெண்ணுக்கு பழக்கம் இல்லை. அதனால அப்பா பேச்சை தட்ட முடியாம அந்த பெண் அந்த மாப்பிள்ளையை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு சம்மதிக்கிறா. அந்த பெண் அந்த அப்பா சொன்ன மாப்பிள்ளைய ஒரு வழியா கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. கல்யாணமும் நல்லபடியா நடந்து முடியுதுங்க. இந்த பெண் கல்யாணம் நடந்து புகுந்த வீட்டுக்கு போறாங்க. அங்க போய் பார்க்கும்போது அந்த பெண்ணுக்கு பயங்கர ஷாக் ஆகுது. ஏன்னா அங்க பார்த்தீங்கன்னா அந்த பெண்ணோட மாமனார் சக்கரை நோயால் பாதிக்கப்பட்டிருக்கார். மாமியார் நரம்பு தளர்ச்சியால கை கால் பாதித்து படுத்த படுக்கையா இருக்காங்க. அதுவும் போதாத குறைக்கு மூளை வளர்ச்சி குறைந்த 25 வயது நிரம்பிய நாத்தனாரும் இங்க இருக்காங்க. அந்த பெண் இதெல்லாம் பார்த்து பயங்கரமா ஷாக் ஆகிறாங்க. ஐயோ என்னடா இது, நம்ம இந்த வீட்டுக்கு வந்தா நமக்கு ஹெல்ப்புக்கு யாரும் இருக்க மாட்டாங்க போல இருக்கு, எல்லாருமே படுத்த படுக்கையா இருக்காங்க, எல்லாருமே நோயாளியா இருக்காங்க, நம்ம எப்படி இவங்களுக்கு பணிவிடை செய்ய போறோம், நம்மளை பணிவிடை செய்யறதுக்கு தான் கல்யாணம் பண்ணாங்களா, என்ன வாழ்க்கையை அப்படி நாசம் பண்ணிட்டாங்கன்னு சொல்லி அந்த பெண் ரொம்பவும் கவலைப்படுறா. அந்த பெண்ணுக்கு கண்ணை கட்டி காட்டுல விட்டது போல இருக்குங்க. பாலுங்கிணற்றுல வந்து தள்ளிட்டாங்களே அப்படின்னு சொல்லி மனசுக்குள்ள ரொம்பவும் குமுறி போயிடுறாங்க. ஏனோ தானு வீட்டு வேலைகளை செய்யறது, யார் எதை கேட்டாலும் எரிஞ்சு எரிஞ்சு விழுறதுன்னு சொல்லி அந்த பெண் வந்து ஒரு பழி வாங்கும் பெண்ணாக மாறிட்டாங்க. ஏன்னா அந்த பெண் ஆரம்பத்துல நல்ல பெண்ணாக தான் இருந்தாங்க. இப்படி ஒரு சூழ்நிலையில நம்மளை கல்யாணம் பண்ணி வச்சிட்டாங்கன்னு சொல்லி அந்த பெண்ணுக்கு ஒரு இயல்பான குணம் மாறி ஒரு சைக்கோவாக, அதாவது ஒரு வில்லித்தனமான ஒரு குணம் வந்துருச்சுங்க. அந்த பெண் எல்லாரு மேலேயும் வெறுப்ப நெருப்பா உமிழ்ந்தாலும் அங்க உள்ளவங்கெல்லாம் அந்த பெண் மேல ரொம்பவும் அன்பா இருக்காங்க. அந்த பெண்ணை அரவணைச்சு ரொம்பவும் பாசமா பாக்குறாங்க. புகுந்த வீட்டில் 6 மாசம், பிறந்த வீட்டில் 6 மாசம்னு அந்த பெண் வாழ்க்கையை ஓட்டிட்டு இருக்காங்க. புகுந்த வீட்டில் 6 மாசம், பிறந்த வீட்டில் 6 மாசம்னு சொல்லி அந்த பெண் வாழ்ந்தாலும் அந்த மாமனார், மாமியார், அந்த நாத்தனார், அந்த கணவர் எல்லாருமே அந்த பெண்ணை கொஞ்சம் கூட கோவிச்சுக்கலைங்க. தன் மருமகள் ரொம்ப நல்ல பொண்ணுன்னு சொல்லி எல்லாருக்கிட்டையுமே சொல்றாங்க. இப்படியே போயிட்டு இருக்கும் பொழுது அந்த பெண் என்ன பண்றாங்கன்னா ஒரு முடிவுக்கு வராங்க. இப்படி அப்பா வீட்டில் 6 மாசம், மாமியார் வீட்டில் 6 மாசம்னு சொல்லி வாழ்றதுக்கு பதிலாக நாம அப்பா வீட்டிலேயே கொஞ்ச நாள் நிரந்தரமா தங்கலாமே, அதுக்கப்புறம் இவங்களை வந்து பார்த்துக்கலாம், இவங்கெல்லாம் அவங்கவுங்க வேலையை பார்த்துக்கிட்டு இருப்பாங்க, அவங்கவுங்க கட்ட காடு போய் சேர்ந்த பிறகு நம்ம வரலான்னு சொல்லி இவ ஒரு வில்லத்தனமான முடிவெடுக்கிறா. அதாவது தன்னுடைய அப்பா வீட்டில் போயிட்டு ரொம்ப நாள் தங்குறதுக்காக முடிவு பண்றா. அப்படி முடிவு பண்ணி அந்த பெண் என்ன பண்றாங்கன்னா தன்னுடைய அம்மா வீட்டில் போயிட்டு கொஞ்ச நாள் நிரந்தரமா தங்கலான்னு சொல்லிட்டு தன்னுடைய பெட்டி படுக்கையை எடுத்துட்டு போறான். அப்போ அந்த மாமியார் சொல்றாங்க, நீ உன்னுடைய அம்மா வீட்டில் எவ்வளவு நாள் சந்தோஷமா இருக்கணும்னு நினைக்கிறியோ அவ்வளவு நாள் சந்தோஷமா இருந்துட்டு வாமா, ஆனா உன் வருகைக்காக இங்க ஒரு குடும்பம் காத்துக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறத நீ என்னைக்கும் மறக்காத, நாங்க எல்லாம் உனக்கு வெயிட் பண்ணிட்டு இருப்போம் சொல்லி அந்த அம்மா சொல்றாங்க.
அதை கேள்விப்பட்ட உடனே அந்த மருமகளுக்கு பயங்கரமா கண்ணு தண்ணி வந்துடுதுங்க. இப்படி ஒரு குடும்பத்தை விட்டு நம்ம போறோமே, நம்ம என்னதான் இவங்களுக்கு கஷ்டத்தை கொடுத்தாலும் அவங்க நம்ம மேல பாசத்தை அன்பா அள்ளி தெளிக்கிறாங்களே, நாம ஏன் இவங்களை விட்டு போகணும்னு சொல்லி அந்த மருமகள் மனசு மாறுறா. அந்த மாமியார் இப்படி சொன்னதை கேட்டு அந்த மாமியாரை ஓடி போயிட்டு கட்டி பிடிச்சிக்கிட்டு, என்னை மன்னிச்சிருங்க, நான் வந்து உங்களை ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேன்னு சொல்லி அந்த மாமியார் காலில் விழுந்து கதறி கதறி அழுவுறா. அந்த மாமியார் அந்த மருமகளை தூக்கி உச்சி முகர்ந்து முத்தம் தரா. இப்படிப்பட்ட பாசமான குடும்பத்தை என்னுடைய மோசமான நடவடிக்கையால நான் காயப்படுத்திட்டேனே, இதற்கு பரிகாரமா நான் என்ன செய்வேன்? ஆண்டவனே, என்னை மன்னித்து விடு. இப்பொழுது என் பார்வையில் என் மாமியார் அம்மாவாகவும் மாமனார் அப்பாவாகவும் நாத்தனார் என்னுடைய உடன் பிறந்த சகோதரியாகவும் ஒரு நிமிடம் கூட என்னிடம் கோவப்படாத என்னுடைய கணவர் எனக்கு தெய்வமாகவும் தெரிகிறாங்க. இப்பொழுது என்னுடைய புகுந்த வீடு எனக்கு ஒரு கோயில் போல தெரிகிறது அப்படின்னு சொல்லி அந்த மருமகள் ஆனந்த தாண்டவம் ஆடுறாங்க. ரொம்பவும் தன்னுடைய மாமனார், மாமியார், நாத்தனார், கணவரை நினைச்சு ரொம்பவும் பெருமிதம் கொள்றாங்க. இந்த கதையிலிருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம்னா, இன்னா செய்தாரை ஒருத்தல் அவர் நாண நன்னயம் செய்துவிடல் என்று சொல்லி திருவள்ளுவர் சொன்னது போல, என்னதான் மற்றவங்க நம்ம மேல கோபமா இருந்தாலும் நம்ம மேல வெறுப்பா இருந்தாலும் பதிலுக்கு நாம அவங்க மேல கோபமா வெறுப்பா இருக்காம அவங்கக்கிட்ட அன்பா இருந்தோம்னா கண்டிப்பா அவங்க நம்ம மேல அன்பை செலுத்துவாங்க அப்படின்னு சொல்லி இந்த கதை மூலயமா நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இந்த கதையை பத்தின உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம வீடியோவை லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே கூட வர பெல் சிம்பிளை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷன் பெல்லை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற கதை உங்களுக்கு ஃபர்ஸ்ட் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். மீண்டும் ஒரு சுவாரஸ்யமான கதையோட அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.
சுவாரஸ்யமான செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது Tamil Panthal சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். Thank you for வாட்சிங்.